AstroGlitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலனை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயன் நரசிம்மருடைய பரிபூரணமான ஆசீர்வாதம் 2026ல கடகராசிக்கு கிடைக்க வேண்டும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடகராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு போராடிய ஒரு காலம், நிம்மதி இழந்து தவித்த ஒரு காலம். அப்படிப்பட்ட காலத்துலதான் 2026 எவ்வாறு இருக்கும் என்பதை நம்ம சோழி பிரசனத்துல பார்க்க போறோம். அதே நேரம் பாத்தீங்கன்னா, சனியை வைத்தே நான் சனியையும் குருவையும் வைத்தே நம்ம ஒவ்வொரு ஆண்டு பலனையும் சொல்லி வருகிறேன். அந்த வகையில சோழி பிரசனத்தை பொறுத்த வரைக்கும் 2026ஆம் ஆண்டு திருக்கணித பிரகாரம் பாத்தீங்கன்னா சனி பகவான் பயிற்சியானதோடு வக்ரமாகி வக்ர நிவர்த்தியும் ஆகிவிட்டார். கடகம் அஷ்டம சனியாக இருந்து பாக்கிய சனியாக வந்தார். இப்ப பாக்கிய சனியிலிருந்து திரும்ப அஷ்டம சனியாக வருகின்றார். இந்த வருடத்தினுடைய ஒரு 2-3 மாதங்களிலேயே பாத்தீங்கன்னா வாக்கிய பிரகாரம் சனி பயிற்சியானாலும் இந்த நிலைதான். அந்த வகையில் பார்க்கும்போது கவனமாக நிதானமாக பொறுமையாக இருக்கக்கூடிய ஆண்டாக அமையுமா, எதிர்பார்த்த கனவு நிலைக்குமா என்பதை இப்ப பார்க்கலாம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4, கடகத்தை பொறுத்த வரைக்கும் பூசம், கடகத்தை பொறுத்த வரைக்கும் ஆயில்யம். கடகராசி அன்பர்களே, அற்புதமான ஒரு காலம் என்று சொல்லுவேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, கடகராசி இருக்கக்கூடிய ஆணாயினும் பெண்ணாயினும் எத்தனையோ வேதைகளை, எத்தனையோ சோதனைகள், எத்தனையோ ஏமாற்றங்களை சந்தித்தீர்கள். நான் சொன்னேன் அல்லவா, கடந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் செவ்வாயினுடைய ஆதிக்கம், செவ்வாயினுடைய குணமே பாத்தீங்கன்னா முன்கோபம், எரிச்சல் தானே. அதே நேரம் பூமி சம்பந்தமான சில பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீர்கள். அரசு துறையில சில அவமானங்களையும் வேதனைகளையும் முன்னேற்றமே இல்லாத ஒரு காலகட்டம். அந்த நிலை இந்த ஆண்டு மாறும். அதே நேரம் பாத்தீங்கன்னா கடகராசி இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்தவரை மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் என்ன, அது செவ்வாய் இன்னும் தொடர்கின்றார். அதே நேரம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் அஷ்டம சனி, கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன கோபங்களும் எரிச்சல்களும் வரத்தான் செய்யும். விட்டு கொடுத்து விடுங்க. ஒரு மனிதன் எதை வேணாலும் விட்டு கொடுக்கிறோம், யாரிடமோ விட்டுக்கெல்லாம் கொடுக்கிறோமே, ஏன் கணவன் மனைவியிடமோ மனைவி கணவனை விட்டு கொடுக்க வேண்டும்? இல்லை என்றால் சிலரெல்லாம் கடுமையான வேதனையும் சோதனையும் இழப்புகளையும் சந்திக்கின்ற ஒரு காலமாக அமையும். சோழி பிரசன்னத்தை பொறுத்தவரை அப்படி இப்படி என்று சொல்வதை விட இப்படி இருந்தால் நலம் என்று தானே சொல்கின்றேன். அந்த வகையில் 2026ல பாத்தீங்கன்னா குறிப்பா இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய புனர்பூச 4 பூசம் ஆயில்ய பெண்கள் மிக கவனமா இருக்கணும். சிலரெல்லாம் அந்த ஒருவருக்கொருவர் அந்யூன்ய குறைபாடு ஏற்பட்டு அந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள சில பிரிவுகள் ஏற்பட்டு சில பிரிவை சந்திக்கின்ற சூழ்நிலை இருக்கு. கவனமாக இருந்து விடுங்கள். அதே நேரம் கவலைப்பட வேண்டாம். தலைக்கு வந்தது தலைப்பையாடு போச்சுங்கிற மாதிரி பாத்தீங்கன்னா கடத்தரகாரன் என்ற சுக்கிரன் அற்புதமாக இருக்கின்றார். ஒரு நிகழ்வை சொல்லல சோழி பிரசன்ன 2026 தொடக்கம். இந்த தொடக்கமே அற்புதம் என்றுதான் சொல்வேன், அபாரம் என்றுதான் சொல்வேன், அமோகம் என்றுதான் சொல்வேன். ராசிக்கு 6, 9க்கு அதிபதி யார் பாத்தீங்கன்னா குருதானே. 5, 10க்கு அதிபதி யார் பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாய் தானே. இவர் இருவரும் இணைகின்றார்கள். குருவும் செவ்வாயும் இணைதல் என்பதெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான். அது என்ன பண்ணும் தெரியுங்களா? ஒரு நல்ல அற்புதமான யோகத்தை தருங்க. அதுதான் குருமங்கள யோகம். தன் பிள்ளையினுடைய கனவோ தன்னுடைய கனவோ நடைபெறுகின்ற நிறைவேறுகின்ற ஒரு அற்புதமான தருணம். அழகான ஒரு வீடு வாங்கி கட்டி குடி போகின்ற நிலை, குடும்பத்தில் நிலவிய குழப்பமும் பிரச்சனையும் நீங்கி மன அமைதி, மன சஞ்சலமான ஒரு காலம் மாறி அடிவயிற்றுல ஒரு பயம், பயங்கலந்த ஒரு வாழ்வை கடந்தவங்க வாழ்க்கையில நிம்மதி தருகின்ற ஒரு காலமாகத்தான் அமையும். திருமணம் நிச்சயமாக, வேலையில முன்னேற்றம் ஏற்படும். அதே நேரத்துல தடை தாமதங்களும் சரியாக விடுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா இன்னொரு அற்புதமும் தொடர்கின்றது. ராசிக்கு 3, 12க்கு அதிபதி யார் பாத்தீங்கன்னா புதன் தான். அதே நேரம் இரண்டாம் அதிபதி பாத்தீங்கன்னா சூரியன். இந்த புதனும் சூரியனும் இணைதல் ஒரு அற்புதம், ஒரு அருமையான நிகழ்வு தான். நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியதுதான். குடும்பத்துல ஒரு மனிதனுக்கு சந்தோஷம் எதுங்க? குடும்பம் தானே. அந்த குடும்பத்தில் இழந்து தவித்த நிம்மதியை தருகின்ற ஒரு அற்புதமான யோகம் தான் புத ஆதித்ய யோகம். இந்த யோகம் வருவதனால நல்ல ஒரு மாற்றம், ஒரு நல்ல முன்னேற்றம், சந்தோஷங்க குடும்பத்துல அந்த நிலையை பெறுகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதே நேரம் இடமாற்றம் கிடைக்கும். சிலரெல்லாம் வீடு வாடகை வீட்டுல இருந்து சொந்த வீடு செய்வதற்கும், சிலரெல்லாம் வெளி தொழில் சார்ந்து வெளிநாடு வெளிமாநிலம் செல்வதற்கான சூழ்நிலையும் அமையும். ராசிக்கு இரண்டாம் அதிபதியை பாத்தீங்கன்னா சூரியன் ஆத்மகாரகன். அதே நேரம் பாத்தீங்கன்னா 6, 9க்கு அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குருவும் இணைந்து ஒரு அற்புதமான மூன்றாவது யோகத்தையும் தருகிறார்கள் 2022. அதுதான் சிவராஜ யோகம். இந்த யோகம் என்ன தெரியுங்களா? இதுவரை நம்முடைய வெற்றிக்கும் தோல்விக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் என்ன காரணம்னா சாபமா இருக்கலாம். அதுவும் குறிப்பா பிதுர் சாபமா இருக்கலாம். அந்த வகையில பார்க்கும்போது இதை பார்க்கின்ற கேட்கின்ற கடகராசிக்காரர்கள் கொடுத்து வைத்தவர்கள். அந்த சாபம் நீர்கின்ற ஒரு அற்புதமான யோகம் தான் இந்த சிவராஜ யோகம். திருத்தணி பாதசனீஸ்வரர் ஆலயத்துல சகசிரலிங்கேஸ்வரர் இருக்கின்றார். அந்த ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை பண்ணுங்க. ஓம் நம சிவாயா என்று ஒரு முறை சொன்னால் 1000 முறை சொன்ன முறை, ஒரு முறை வலம் வந்தால் 1000 சிவலிங்கத்தை வழிபட்ட ஒரு முறை. பாலோ தேனோ பன்னீரோ இளநீரோ கொண்டு சென்று உங்க கையினாலே அபிஷேகம் செய்யுங்கள். அற்புதமான சிவராஜ யோக பலத்தை பெறுவதனால சாபபாவம் இல்லாத ஒரு முன்னேற்றம். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டாக 2026ஆம் ஆண்டு கடகராசிக்கு அமைகின்றது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு 62% நற்பலனை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. 62 தான் முடிவா இறுதியா இல்ல. நல்ல தசாபுக்தியும் இறையருளும் குருவருளும் அமையினால் 62 92ஆக மாறுவதற்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உங்கள் கையில் உள்ளது.